பரம குயவனாம் அருள்நாதர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு 33:6. நானும் மண்ணினால் உருவாக்கப்பட்டவன். அன்பு மக்களே, நீங்களும் மண், நானும் மண். நினைத்து யோசித்து பார்த்தால் எல்லாம் ஒன்று. ஆம், நாம் எல்லாரும் களிமண். பரம குயவன் நம் கர்த்தர். அந்த பரம குயவனால் நாம் எல்லாரும் உருவாக்கப்பட்டுள்ளோம். ஆண்டுடைய கரத்தில் இருக்கும் களிமண்ணான நாம் தினமும் கர்த்தரால் நடத்தப்பட வேண்டும். பரம குயவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, மண்ணான எங்களை நீர் நினைக்கிறதற்கும் விசாரிக்கிறதற்கும் நாங்கள் எம்மாத்திரம், தரை மட்டும் எங்களை தாழ்த்துகிறோம், தினமும் உம் சித்தம் போல் எங்களை நடத்திடுமே என்று சொல்லும்போது கிருபையாய் நம்மை வழி நடத்துவார். நாம் மண் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மால் ஒரு அணுவையும் அசைக்க முடியாது. எல்லாவற்றையும் செய்பவர் ஆண்டவர். அவரால் எல்லாம் ஆகும். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். அவர் நம்மை உயர்த்துவார். பரம குயவனாம் இயேசுவினிடத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவர் ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்துவார். நாம் மண் என்று நினைவு கூறுவோம். தரை மட்டும் தாழ்த்துவோம். அவர் கரத்தில் அடங்கியிருப்போம். படைத்தவர் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். நாம் மண் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. ஆகவே பரம தகப்பனின் சித்தத்தை அறிந்து புரிந்து செயல்படுவோம். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம். மேய்ப்பனின் பின் செல்வோம். வீர பாதையின் வழியில் நடப்போம். அவர் நம்மை உயர்த்துவார். ஆமென்.